வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த 2 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரே நாளில் 9,900 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த வரலாற்று உச்சம் மேலும் இந்த வாரத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 110ஆகும், 8 கிராம் 880 காணப்பட்டது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1100 ரூபாவாக காணப்படுது. இந்த வாரத்தோட தொடக்கத்தில் எங்க இருந்துச்சோ அதே இடத்துக்கு மீண்டும் வெள்ளியோட விலை வந்திருக்கு. சிறு ஏற்றமாக ஒரு கிராமுக்கு 20 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 200 ரூபாய் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு 1,12,000 1,05,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,617 ஆகும், 8 கிராம் 76,936 ஆகும், 10 கிராம் 96,170 அப்படிங்கிற வரலாறு காணதுல உச்சத்தில் காணப்படுறதுல இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 99 ரூபாயும் 8 கிராமுக்கு 792 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. 100 கிராமுக்கு 9,900 விலை உயர்ந்து காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் நமக்கு 78,000லேருந்து 73,000 74,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,815 ஆகும், 8 கிராம் 70,520 காணப்படுற வேலையில் 10 கிராம் 88,150 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலை என்ன இருக்குன்னா இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 95 ரூபாவும் 8 கிராமுக்கு அதாவது சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 760 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. என்னடா தங்கத்தோட விலை இப்போதான் 69,000 குறைஞ்சது, மேலும் சரியும் எதிர்பார்த்தா 70,000 போயிருக்கு. மேற்கொண்டு இது நாளையும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்துக்கு தான் வாய்ப்புகள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்தை பார்க்குறப்ப 8 கிராமோட விலை 71,950லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 67,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தோட விலை நல்ல சரிவில் காணப்பட்டது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. அந்த ஏற்றம் தான் இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு முக்கியமான காரணம். அதே வேளையில இன்றும் உலக சந்தையில தங்கத்தோட விலை மேற்கொண்டு உயர்ந்து தான் காணப்படுது. இதுவும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதனால தான் பார்த்தீங்கன்னா நாளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு அதிரடியை பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த அதிரடியை பெறப்ப என்ன ஆகும்னா ஏற்கனவே வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது, மேலும் ஒரு வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படும். இப்படி ரெண்டு வரலாறு காணாத உச்சத்தை அடைஞ்ச பிறகு மேலும் இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்களில் மீடியம் டேர்ம்ல சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதே போல் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையோட அதிகமாகவே உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம். தங்கத்தோட விலை வந்து எப்போ வேணாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் திடீர்னு இந்த வாரத்தில் பெருசாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே இருக்கத்தான் செய்யுது.